அது யார் எந்த குட்டியோ வேலூர் கேட்கா.
நேரா உட்காரு. எனக்கு கால் வலிக்குது, நீ தொந்தரவு பண்ற என்ன?
சேலக்கா
இது வருது.
இல்ல ஏன் கலரு? இல்ல ஏன் கலரு?
இந்த பாரு, இங்க இந்த நடு இந்த பக்கம் ஒரு சாமிக்கு தனி.
ம் சாமி ஆ
ஆனா எல்லாமே ஜருகு பெருசா இருக்கு. நல்லா நீட்டா இருக்கு. இந்த சீலை இல்லைனாலும் தான் எடுக்கணும். அந்த அக்கா தான் சொல்லிட்டு
உலக நோடு வச்சுக்கா. ಓತದಿಯಲ್ಲ சாமி நோட்கின் பையன் நான் பத்திர இது கொத்தின் சேர்னா
போன் எல்லாம் மடை.
அது மேல மடிக்கிட்டு அப்புறம் சேர் மேல மடிக்கிட்டு ಇಲ್ಲಾಂದ್ರೆ அப்புறம் ನೋಡು எனக்கு.
சாயந்தரம் கொடுப்பேன்.
ஏனம்பா ஏனம்பா
விளக்கு பூஜை முடிஞ்சுதானே கொடுப்பாங்க.
ಈ ಕೊಡೂರು கல்யாணம் முடிஞ்சுன்னா கொடுப்பாங்கல்ல. விளக்கு பூஜை முடிஞ்சுதா? விளக்கு பூஜை முடிஞ்சுதான் கொடுக்குறா.
எந்திரிச்சு ஒரு இடத்துல நேரா உட்காரு.
ஆ சரி பாக்கலாம்.
பையன் உட்கார்ந்துருக்கான்.
இவங்க என்ன பண்றாங்க?
எதுக்கு நீ இப்படி ஆடிட்டே இருக்க? நேரா உட்காரு. சப்பலாங்கோல் போடு.
திருக்கல்யாணம் இல்ல கொடூர் வை கொடூர் நோடு இப்ப குடுப்பாங்க கல்யாணம் முடிஞ்சோன்ன. அதுக்குதான் வந்திருக்குது.
இப்ப ஆனா இங்க வந்து குடுக்கற கொண்டு வந்தாச்சு. அத்தை கிட்ட போறியா? அத்தை கிட்ட வா. ஆ? போறியா? உட்காந்துக்கோ. சாமி போய் எடுத்து கொடுத்துருப்பா குழந்தைய.
ஏக்கா மாப்பிள வே செட்டிங் முடிச்சிடலாம். செட்டிங்ல காணோம்.
ஆமா.
பாருங்கம்மா, எல்லாத்துக்கும் திருக்கல்யாணத்துக்காக அச்சதை கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. இந்த அச்சதை யாரும் வீசிடக்கூடாது. இறைவனுடைய திருக்கல்யாணம், அவர் நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவதற்காக இங்க இருக்கிறாங்களே ஒழிய நீங்க யாரும் ஆசீர்வாதம் பண்ணிடாதீங்க.
வாங்கிடு.
அச்சதையை வாங்கிட்டு அவங்கவுங்க தலைமையில ஓட்டுங்க.
அச்சனை வாங்க.
பாரு, சத்தம் இல்லாம இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அமைதி. ஆ கட்டம் கட்டை மேல கொடுத்துருங்க சாமி.
ஏன்டி அந்த
லிங்கராஜ்,
அச்சதை அப்படியே மூணு தடவை போடு.
ரெண்டு பக்கமா பிரிச்சு போட்டு போங்க சாமி. அவங்க அவர்கள் தலையில் போட்டுக் கொள்ளுங்கள். பாரு,
குடுங்க தினேஷ அந்த கட்டுருங்க.
வாங்கிட்டேடா.
எல்லாத்துக்கும் அச்சதை வந்துச்சா? நீங்க எல்லாத்துக்கும் வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஹலோ, இங்க வந்திருக்கும் தாய்மார்களுக்காக நம்ம ஊர்ல நீலிகோணம்பலத்துல மாகாளி அம்மனுக்கு ஆடி மாதம் ஐந்தாவது வாரத்துல இந்த திருக்கல்யாணம் விளக்கு பூஜையும் பக்தர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஐந்தாவது வாரம் சிறப்பான முறையில அம்மனை அமைத்து கொடுத்திருக்காங்க. நாம எங்க போனாலும் இந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்காது. தாய்மார்கள் வந்திருக்கிறவங்க ஆகட்டும் வராதவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்கும் நம்ம ஆயிரம் கண்ணுடையால் மாகாளி அந்த அம்மாளுக்கு திருக்கல்யாணத்துக்கு எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க இல்லை, அவங்களே நடத்தி வைக்கிறாங்க. பாத்தீங்களா இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்கு? பிரம்மா அம்மாளுக்கு மாகாளி அம்மாளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. பார்வதி பரமேஸ்வரனுக்கு பிரம்மா சரஸ்வதி லட்சுமி அவரு பாரு நாராயணன் நாரதர் எல்லாம் நாம தான். அவங்கெல்லாம் நாம தான். லட்சுமி சரஸ்வதி சக்தி எல்லாம் நீங்க. பிரம்மா நாராயணன் நாரதர் இதெல்லாம் மனித ஜென்மங்கள், நாங்கள் ஆம்பளைகள். இதெல்லாம் உங்களுக்காக ஆன்மீகத்துல இதெல்லாம் நடக்கக்கூடியது. மேல்ரோகத்தில் இந்த மாதிரிதான் சிவனுக்கும் பார்வதிக்கு திருமணம் பண்ணி வைத்தார் நாராயணனும் பிரம்மாயும்.
நாரதர் அனைத்து சக்திகள் நிறைய வைப்பதற்கு இடம் பத்தலை, அதனால வச்சிருக்காங்க. இந்த அலங்காரம் பண்ணியிருக்கக்கூடிய நமது மாகாளியம்மன் கோயில் பூசாரிகள், வருங்கால பூசாரிகள் செய்யக்கூடிய அம்மாவுதான் சக்தி கொடுத்துருக்கா. இந்த மாதிரி யோசனை யாருக்கும் வராது. இவங்க எங்கேயும் போய் கத்துக்கல. குருநாதர் விட்டா குருநாதரே இந்த அம்மா தான், மாகாளி அம்மா தான் குருநாதர். அந்த அம்மாவுக்கு அடுத்தபடியா பசங்க நாலு பேர், நான் ஒரு அஞ்சாவது ஆள். ஐந்து பேரும் ஐந்து கரங்கள் ஒன்று சேர்ந்து இந்த மேடையில அமைக்கி வச்சு உங்களெல்லாம் உட்கார வச்சு நீங்க எல்லாம் கண்ணை குழுக பார்க்கணும், அம்மாவை வேண்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி. ரொம்ப நாள கனவு இப்போ உங்களுக்கு பிரம்ம முன்னணியில மாகாளி அம்மனுக்கு திருமானியம் செலுத்த போற உற்சவருக்கு அதே பிரம்மாவுடைய மூலியமாக மாகாளி அம்மனுக்கும் மங்கலியம் செலுத்த போறோம். திருக்கல்யாணம். இது திருக்கல்யாணம் நம்ம திருக்கல்யாணமா நீங்க நினைச்சுக்கலாம். பெண்கள்லாம் கல்யாணம் முடிச்சவங்க நம்ம திருக்கல்யாணம், கல்யாணம் முடிக்காதவங்க நம்மளுக்கு திருமணம் நடக்கணும்னு வேண்டிக்காங்க. தயவு செஞ்சு பேசாம எல்லாரும் மங்கலியத்தை கையில பிடிச்சிட்டு உட்காந்துக்காங்க. அம்மாளுக்கு மாங்கல்யம் கட்டுறோம், எல்லாரும் எடுத்து கையில வச்சுக்காங்க. அம்மாளை கட்டிட்டு போதும்.
ஓம் சர்வேப்யோ நமோ நமஹ. சர்வமங்களஹாரிண்யே நமஹ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னித்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன்மகாதேவாய தே நமஹ. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் சசிசேகராய நமஹ. ஓம் வாமதேவாய நமஹ. ஓம் விரூபாட்சாய நமஹ. ஓம் கபர்தினே நமஹ. ஓம் நீலலோகிதாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் சிபிவிஸ்வாய நமஹ. ஓம் கங்காதராய நமஹ. ஓம் லடாலாட்சாய நமஹ. ஓம் கிருபாநிதயே நமஹ. ஓம் வரதஹஸ்தாய நமஹ. ஓம் நிரபாணியே நமஹ.